அடுத்த ஸ்லோகத்தில் 26இல் மற்ற எல்லா தேவர்களும் முடிந்து போகிற மகா சம்ஹார காலத்திலும் அம்பாளோடு ரமித்துக் கொண்டிருப்பவராக சுவாமியை சொல்லியிருக்கிறது. அங்கே பஞ்ச மூர்த்திகளுக்கும் கூட முடிவுதான். சம்ஹார ருத்ரனும் முடிந்து போகிற மகா சம்ஹாரம் அது. அதை பண்ணுவது டைரக்டாக பராசக்தியே. போதும் விளையாட்டு என்று துவைத பிரபஞ்சத்திற்கு அவள் அப்படியே கடை கட்டி விடுகிற காலம் அது. அப்போது திரோதான அனுகிரகங்கள் பண்ணவும் ஏது இடம்? அதனால் சிவ சாமியர்களாகவே நினைக்கப்படுகிறவர்களில் 3 பேர், ருத்ரனும் மகேஸ்வரனும் சதாசிவனும் அப்போது முடிந்து போக வேண்டியதுதான். அம்பாளுடைய பஞ்ச பிரம்மாசனத்தை பஞ்ச பிரேதாசனம் என்று சொல்வது உண்டு. இவள்தான் அந்த 5 மூர்த்திகளுக்கும் வேலையும் அதற்கான சக்தியும் கொடுப்பது. இவள் அப்படி கொடுக்காவிட்டால் அவர்கள் வெறும் பிரேதத்துக்கு சமானம்தான் என்பதாலேயே அப்படி பேர் என்று சொன்னேன். ஞாபகம் இருக்கிறதோ இல்லையோ, அந்த வேலை கொடுக்காத ஸ்டேஜ் தான் மகா சம்ஹார காலம். அப்போதும் அந்த மகா சம்ஹாரத்தை பண்ணி பார்க்க வேண்டும் என்பதாக பண்ணுவது என்ற கிரியையும் பார்க்க வேண்டும் என்ற இச்சையும் பராசக்திக்கு இருப்பதால் அவள் காமேஸ்வரியாக இருக்கிறாள். அந்த நித்திய சுமங்கலிக்கு எப்போதும் பதி இருந்தே ஆக வேண்டும். ஆதலால் காமேஸ்வரனும் இருக்கிறான். சிவாகாரே மஞ்சே பரமசிவ பரியங்க நிலையாம் என்று ரொம்ப முந்தி ஒரு ஸ்லோகத்தில் ஸ்லோகம் 8 சொன்னதில் பஞ்ச பிரேத அல்லது பஞ்ச பிரம்ம ஆசனத்தில் அம்பாளை மடியில் உட்கார்த்தி வைத்துக் கொண்டிருக்கும் அந்த பரமசிவன் இந்த காமேஸ்வரன் தான். அவர்களை ஆனந்தமாக சேர்ந்து விளையாடிக் கொண்டிருக்கிற தம்பதியாக இங்கே ஸ்லோகம் 26 காட்டுகிறார். சம்ஹாரத்திலே என்ன ஆனந்தம் என்றால், வெளியிலே அது கோரமாக தெரிந்தாலும் வாஸ்தவத்திலே அவர்கள் தங்கள் குழந்தைகளான சகல ஜீவ கோடிகளையும் கர்ம பாதையில் இருந்து விடுவித்து தங்களுக்கு உள்ளே இழுத்து வைத்துக் கொள்கிற காரியம்தானே. அந்த ஆனந்தம்தான். ஒன்று தோன்றுகிறது இங்கே, மகாசம்ஹாரே அஸ்மின் விஹரதி சதி துவத்பதி ரசௌ. மகா சம்ஹார காலத்தில் உன் பதி விஹரணம் பண்ணுகிறார் என்று போட்டிருக்கிறார். விஹரணம் என்றால் விளையாடி சந்தோஷப்படுவது, கூடி கழிப்பது என்ற அர்த்தத்தில் இத்தனை நாழி சொன்னேன். அது மட்டுமில்லாமல் அந்த வார்த்தைக்கே சம்ஹாரம் என்றும் அர்த்தம் உண்டு. ஹரணம், அபகரணம், சம்ஹரணம், விஹரணம், அபகாரம், சம்ஹாரம், விகாரம் என்ற எல்லா வார்த்தைகளையுமே பொதுவாக நாம் சம்ஹாரம் என்று சொல்கிற வார்த்தைக்கு பதிலாக போடலாம். அப்படி இங்கே காமேஸ்வரன் மட்டுமே, காமேஸ்வரியை சேர்த்து கொள்ளாமல் அவன் மட்டுமே மகாசம்ஹாரம் செய்கிறான் என்பதைத்தான் துவத்பவதிகி விஹரதி என்று சொல்லியிருக்கிறார் என்று கூட ஒரு அர்த்தம் பண்ணலாமோ என்று தோன்றுகிறது. அம்பாளோடு கூட சேர்ந்து அவன் சம்ஹார விளையாட்டு செய்கிறான் என்றோ, அல்லது சம்ஹாரத்தின் பிரஸ்தாபமில்லாமல் அவன் பாட்டுக்கு பத்னியோடு ரமித்து விளையாடுகிறான் என்றோ காட்ட ஸ்லோகத்தில் வார்த்தை இல்லை. அந்த மகா சம்ஹாரத்தின் போது இந்த உன் பதி விகரணம் பண்ணுகிறான் என்று மட்டும்தான் வாக்கியம் இருக்கிறது. மகா சம்ஹாரே அஸ்மின்ன விஹரதி சதி த்வத் பதி ரசௌ. அதனால் அவனேதான் அந்த சம்ஹாரத்தை பண்ணுகிறான் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள நன்றாக இடம் கொடுக்கிறது. இப்படி எதற்கு அர்த்தம் பண்ணுகிறேன் என்றால், அம்பாளுக்கு பரிந்து கொண்டுதான், அவளுக்கு நல்ல பேர் வாங்கி வைப்பதற்குத்தான். வெளிப்பார்வைக்கு கோர கிருத்தியமாக தெரியும் மகா சம்ஹாரத்தை அவள் பண்ணவில்லை. திட்டம் அவளுடையதுதான் என்றாலும் எக்ஸிகியூஷன் அதுதானே குரூரமாக தெரிகிறது. அது அந்த தாயாருடையது இல்லை. சிருஷ்டியில் இதுவரை அந்த ராணிக்கு உப்புக்கு சப்பானி ராஜாவாகவே இருந்திருக்கும் காமேஸ்வரன் இப்போது சிருஷ்டியை முடிக்கும் போது மட்டும் நன்றாக அதிகாரம் பெற்று அவன்தான் அதை பண்ணுவது என்று காட்டி அவளுக்கு நல்ல பேர் வாங்கி வைப்பதற்குத்தான் இப்படி அர்த்தம் பண்ணினேன். எனக்கு லலிதா சஹஸ்ரநாமத்தின் சப்போர்ட்டே இருக்கிறது. அதனால் யாரும் இவர் என்ன இஷ்டப்படி அர்த்தம் பண்ணுவது என்று கேட்க முடியாது. சகஸ்ரநாமத்தில் என்ன இருக்கிறது? மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சினி என்று இருக்கிறது. மகாகல்ப மகா தாண்டவம் என்பதை அத்தனை கல்ப காலங்களும் முடியும் பிரளயத்தின் போது மகேஸ்வரன் ஆடுகிற பெரிய ஆட்டம் என்று அர்த்தம் பண்ணலாம். அல்லது மகேஸ்வரனால் மகத்தான முறையில் கல்பனை பண்ணப்பட்ட மகா பெரிய பிரளய கூத்து என்றும் அர்த்தம் பண்ணலாம். கல்பனை கற்பனை என்றால் நாம் நினைக்கிறபடி வெறும் இட்டுக்கட்டல், இமேஜினேஷன் என்று அர்த்தம் இல்லை. நன்றாக திட்டம் போட்டு காரியமாக பண்ணுவதும் கல்பனைதான். அப்படி மகேஸ்வரனேதான் மகாபிரளயத்தை பண்ணுகிறான் என்று அர்த்தம் சொல்லலாம். இங்கே மகேஸ்வரன் என்றால் திரோதான மூர்த்தி என்று அர்த்தமில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த அர்த்தம் கொஞ்சம் கூட பொருந்தாது. மகிமை வாய்ந்த ஆளும் பிரபுவாக இருப்பவன் என்பதே இங்கே மகேஸ்வரனுக்கு அர்த்தம். இப்படி அவன் அவன் மாத்திரமே மகாபிரளயத்தில் விகரணம் பண்ண அம்பாள் வெறுமனே அதை பார்த்து கொண்டு மட்டும் சாட்சியாக இருக்கிறாள் என்பதுதான் மகேஸ்வர மகாகல்ப மகாதாண்டவ சாட்சினிக்கு அர்த்தம். ஆக இது ஒரு புது ரொம்ப வினோதமான, பொதுவாக சொல்வதற்கு நேர்மாறான ரிலேஷன் அம்பாளுக்கும் ஈஸ்வரனுக்கும் இடையில். பொதுவாக சொல்வது என்ன? அவள்தான் காரியம் பண்ணுபவள், சிவன் சாட்சி மாத்திரமாக பார்த்து கொண்டிருக்கும் ஆத்மஸ்வரூபம் என்பதுதான். இங்கேயோ அவன்தான் காரிய சக்தியாக மகாசம்ஹாரம் செய்ய அவள் சாட்சியாக இருக்கிறாள். முத்தொழிலில் வருவதுதான் ருத்ரன் செய்யும் மகாசம்ஹாரத்திற்கு மேலே அந்த ருத்ரனும் சம்ஹாரம் செய்யப்படும் மகாசம்ஹார சமாச்சாரம் இப்படி இருக்கிறது என்றால், ஐந்தொழில் பஞ்ச கிருத்தியம் என்று ஒன்று பார்த்தோமே, அது விஷயமாக இதே போல சுவாமிதான் காரிய சக்தி, அம்பாள் சாட்சி மாத்திரமே என்று சிதம்பரத்தில் சைவ கஷேத்திரங்களிலேயே முதலாவதாக உள்ள மகாட்சேத்திரத்தில் பண்ணியிருக்கிறது. பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவம் என்பதாக ஐந்து தொழில்களையுமே நடராஜாதான் அங்கே பண்ணுகிறார். ராஜா என்றால் அதிகாரம் உள்ள அசல் சாவரின் ராஜாவாகவே அவர் அங்கே ஒரே கூத்து அடித்து அமர்க்களப்படுத்திக் கொண்டிருக்க, பராசக்தி தன்னுடைய சக்தியை எல்லாம் அடக்கிக் கொண்டு பரம சாந்தையாக இருக்கிற இடமே தெரியாமல் இருப்பாள். ஐயா ஐயா என்று அங்கே எஜமானருக்குத்தான் விசேஷமெல்லாம். எதிர்வெட்டாக அம்மா அம்மா என்று அவளுக்கே முதலில் பூஜை நைவேத்தியம் அவர் பேக்ரவுண்டில் என்று மதுரையில் இருக்கிறது. ஒரு கிரகத்தில் புருஷன் வைத்தது சட்டமா அல்லது பெண்டாட்டிதான் நாட்டாண்மையா என்று கேட்பதற்கு சிதம்பரமா மதுரையா என்றே கேட்பது உண்டு. சௌந்தர்யலஹரியில் அம்பாள் சுவாமிகளின் பலவித ரிலேஷன் சொல்லிக் கொண்டிருந்தேன். அதிலே பொது அபிப்பிராயத்திற்கு வித்தியாசமாக சுவாமியே மகாசம்ஹார கிருத்தியம் செய்ய அவள் பார்த்து கொண்டு அவர் ஆக்டர் அவள் ஸ்பெக்டேட்டர் என்றும் ஒரு ரிலேஷன் துவனிக்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தில் வார்த்தை விழுந்திருக்கிறது. மகா சம்ஹாரேஸ்மின் விஹரதி சதி த்வத்பதிரசௌ. இன்னொரு இடத்தில் அம்பாளை விஹரசி என்கிறார். அங்கே விளையாடுகிறாய், பதியோடு கூடி கழிக்கிறாய் என்றே ஸ்பஷ்டமாக அர்த்தம் கொடுக்கும்படியாக பத்யா சக விஹரசே என்கிறார். சகசிராரே பத்மே சக ரகசி பத்யா விஹசரே. ஒரு யோகி மூலாதாரத்தில் இருந்து சக்கரம் சக்கரமாக குண்டலினி சக்தியை எழுப்பிக் கொண்டு சிரஸ் உச்சியை அடைகிற போது அந்த சக்தியாக இருக்கிற அம்பாள் பூர்ணமாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு பதியோடு சேர்ந்து விளையாடுகிறாள். அதாவது சிவசக்திகள் ஐக்கியமாகின்றன என்ற விஷயத்தை அங்கே தெரிவித்திருக்கிறார். அதுதான் இன்வல்யூஷனின் கடைசி ஸ்டேஜ். அதோடு ஜீவாத்ம பரமாத்மா ஐக்கியம் உண்டாகி மோட்ச பிராப்தி ஏற்பட்டு விடுகிறது. சம்ஹாரம் மாதிரி வெளிப்பார்வைக்கு கூட குரூரமாக தெரியாமல் இப்படி ஒரே ஆனந்தமாக அமிர்த பிரவாகத்தை ஒரு ஜீவனுக்குள் கொட்டி கொண்டு அப்புறம் அமிர்தம் என்பது பிரவாகமில்லை, அனுபவம் என்பதாக அவனையே அமிர்தமாக அமரமாக ஆக்குகிற போதுதான் பிரேமமயமான அந்த தாயார் விகாரம் பண்ணுவதாக சொல்லியிருக்கிறார். சம்ஹாரத்தின் போது சுவாமியை சொல்லியிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அவர்களுடைய ரிலேஷன்களில் குரு சிஷ்ய ரிலேஷனும் உண்டு. சுவாமி குருவாகவும் அம்பாள் சிஷ்யாகவும் இருப்பார்கள். ஆகமங்கள் என்றும் தந்திரங்கள் என்றும் சம்ஹிதைகள் என்றும் சொல்லப்படும் வழிபாட்டு முறைகள் எல்லாமே சுவாமி உபதேசித்து அம்பாள் கேட்டுக்கொண்டதாகத்தான் இருக்கின்றன. ஞானாம்பிகையேயான அவள் வித்யையின் மகிமை லோகத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவும் ஒரு பெண்ணுக்கு பதியேதான் குருஸ்தானமும் என்பதை பிரகாசப்படுத்துவதற்காகவும் இப்படி சிஷ்ய பாவத்தில் இருந்து கொண்டு சாக்ஷாத் பதியிடமிருந்தே உபதேசம் பெற்றுக் கொள்கிறாள். அந்த ரிலேஷனும் சௌந்தர்யலகரியில் ஸ்லோகம் 31 சொல்லியிருக்கிறது.
64 தந்திரம் என்று ஒரு கணக்கு உண்டு. அந்த 64ஐயும் சுவாமி உபதேசித்து அம்பாள் கேட்டுக்கொண்ட விஷயம் இதில் வருகிறது. நேரே அந்த விஷயத்தை அதற்காகவே சொல்லவில்லை. எதையும் ஒரு நூதனமான கோணத்தில் சொல்வதுதான் சௌந்தர்யலகரியின் சிறப்பு. அப்படி இங்கே சுவாமி ஒவ்வொரு விஷயத்தில் சித்தி தரவல்ல ஒவ்வொரு தந்திரமாக உள்ள 64ஐ உபதேசித்துவிட்டு அதோடு பேசாமல் இருந்துவிட்டார். அப்போது நீ பார்த்தாய், இதென்னடா இப்படி ஏதோ ஒவ்வொரு பலனை தரும் மற்ற தேவதோ உபாசனைகளான 64ஐ மட்டும் நம் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு தத்மார்த்தமான காம மோட்சங்களாகிய எல்லா பலன்களையும் தரவல்லதான நம்முடைய ஸ்ரீவித்யா உபாசனையில் வருகிற சமயாச்சார தந்திரத்தை மட்டும் உபதேசிக்காமல் வாயை மூடிக்கொண்டு விட்டாரே. தர்ம அர்த்த காம பலன்களும் அதற்கு உண்டுதான் என்றாலும் முக்கியமாக பாஹ்ய புற பூஜையெல்லாம் ஆந்தரமாக்கி அக வழி பாடாக்கி அப்படியே அந்த கரணத்தை ஆத்மாவிலே ஒடுக்கிவிடும் பிரம்ம சாட்சாத்காரத்திற்கு வழியாக இருப்பது இந்த தந்திரமே அல்லவா? இதை குழந்தைகளுக்கு காட்டாமல் பூட்டி வைத்துக் கொண்டு தனக்கும் வாய்ப்பூட்டு போட்டுக்கொண்டு உட்கார்ந்து விட்டாரே, இதென்ன அநியாயம் என்று பார்த்தாய். என் குழந்தைகளுக்கு என் தந்திரத்தை சொல்லிக் கொடும், கொடுக்காவிட்டால் விடமாட்டேன், அவரை நிர்பந்தப்படுத்தினாய் என்று அந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். நிர்பந்தம் என்ற வார்த்தையையே ஆச்சாரியால் போட்டிருக்கிறார். புனஸ்துவன் நிர்பந்தாத். பிரம்மமாக அடித்து வைத்திருந்த சுவாமியை இவள்தான் லீலையில் இழுத்து விட்டது. ஆனாலும் அப்புறம் அதிலே அவர் அதியாகவே போய்விட்டார். எவரைப் போல அஞ்சலமாக ஒருத்தர் உட்கார்ந்தது இல்லையோ அவர் பிரபஞ்சமெல்லாம் கிடுகிடுக்கும்படி ஆனந்த கூத்தாட ஆரம்பித்து விட்டார். அது பஞ்ச கிருத்திய பரமானந்த தாண்டவம். அப்புறம் சம்ஹார தாண்டவம் வேறு. அதுவும் அந்த மகாபராசக்தியை வெறும் சாட்சியாக்கிவிட்டு அவரே ஆடு ஆடு என்று ஆடிக்கொண்டு அஜபா நடனம், குக்குட நடனம் என்றெல்லாம் வேறு 7 தினுசு ஆட்டங்கள். இதில் சேராமல் நவதாண்டவம் என்று 9 தினுசான அமர்க்களம்.